இப்போ நம்ம ஒரு சில முக்கியமான கணக்கெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கணக்கெல்லாம் அடிக்கடி உங்களுக்கு எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி கணக்கெல்லாம் உங்களுக்கு ஆரம்பத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பழகிட்டீங்கன்னா, இதில் என்ன சொல்ல வராங்கன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இது ரொம்பவே ஈஸியாகிடும். முதல் கணக்கு பாருங்கள். A plus B plus C is equal to 7. ரெண்டாவது சமன்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா 5a கூட்டல் 5b கூட்டல் 5c இதோட மதிப்பு, இதோட வேல்யூ என்ன அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்குறாங்க. இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தோணலாம், முதல்ல ஏபிசி இருக்குது, இதை நீங்கள் நினைக்கலாம். இந்த ஏபிசியோட மதிப்பை தனித்தனியாக கண்டுபிடிச்சிட்டு அந்த மூணு மதிப்பையும் கீழே இருக்கிற ஈக்குவேஷனில் போட்டால் இந்த மொத்த மதிப்பு கிடைக்கும்ன்ட்டு. ஆனால் இது எப்படி ஒன்று ஒன்றா கண்டுபிடிக்கிறது? இதை பற்றி ஒரு நிமிஷம் நீங்களே யோசிச்சு பாருங்களேன். சரி, இப்போது இதில் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். இதை எப்படி நம்ம பிரித்து எழுதலாம்னா, 5 வெளியே எடுத்து A plus B plus C அப்படின்னு எழுதலாம். இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, மூணுத்துலேயும் பொதுவாக இருக்கிற 5ஐ ஃபேக்டர் பண்ணி வெளியில் எடுத்திருக்கேன். இது அஞ்சுத்தையும் நம்ம மூணுத்து கூட தனித்தனியாக பெருக்கினா மேலே இருக்கிற அதே ஈக்குவேஷன் கிடைச்சிட போகுது. இது மூணுத்துலேயும் பொதுவாக இருக்கிற இந்த 5ஐ நான் பொது எண் அப்படிங்கிறதுனால வெளியில் எடுத்திருக்கேன். இப்போது இதை இப்படி பிரிச்சாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணணும்? இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மேலே உள்ள முதல் ஈக்குவேஷனை பாருங்களேன். A plus B plus சியோட மதிப்பு 7 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது a plus b plus சியோட மதிப்பு 7 கீழே இருக்கிற நம்ம ஈக்குவேஷனில் போட்டால் முடிஞ்சு போச்சு. இந்த மூணுத்தோட மதிப்பு 7 அப்படின்னு முதல் ஈக்குவேஷன்லேருந்து பார்க்குறோம். அப்போது இது என்ன ஆகும்? இது என்ன ஆகும்னா 5 பெருக்கல் 7. இப்போது இது ரொம்பவே சுலபம். இது பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 5 × 7 அப்படிங்கிறது 5 பெருக்கல் 7 35, அவ்வளோதான். சரி, இப்போது இன்னொரு ஒரு கணக்கு ஒன்று பார்க்கலாம். இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் செஞ்சிட்டிங்கன்னா ஈஸி. முதல் சமன்பாடு a கூட்டல் b கூட்டல் c -1க்கு சமம். ரெண்டாவதுல x, y அப்படின்னு இரு வேரியபிள்ஸ், ரெண்டு மாறிகள் கொடுத்துருக்காங்க. அதோட வேல்யூ 7. கீழே பார்த்தீங்கன்னா இங்கே மேலே ஒரு பெரிய குழப்பமான ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ இதோட மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கிறது? இதில் பார்த்தீங்கன்னா மேலே a plus b plus c அப்படின்னு ஒன்று இருக்குது, கீழே x plus ஒய்னு இருக்குது. மொத்தம் 5 வேரியபிள் இருக்குது. அஞ்சுத்தோட மதிப்பும் நம்ம கண்டுபிடிச்சி கீழே போடுறதெல்லாம் நடக்காத காரியம். 5 வேரியபிள் இருக்குது, 2 ஈக்குவேஷன் இருக்குது. ஆனால் இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா கீழே கொடுத்துருக்கிற இந்த கஷ்டமான ஈக்குவேஷனை வச்சு தான் இதை கண்டுபிடிக்கணும். சரி, முதல்ல என்ன செய்ய போகிறேன்னா கீழே இருக்கிற இந்த மூணாவது ஈக்குவேஷனை வரிசைப்படுத்தி எழுத போகிறேன். ஏபிசியை தனியாகவும் எக்ஸ் ப்ளஸ் ஒய்யை இன்னொரு பக்கமாகவும் எழுத போகிறேன். இப்போ இதை வரிசைப்படுத்தி எழுதலாம். -9a, அடுத்து b எங்கே இருக்குது? எங்கே இருக்குது? -9b, அடுத்து c எங்கே இருக்குது? -9c. இப்போ அடுத்து எக்ஸையும் ஒய்யும் எழுதலாம். அதை வேறு கலரில் எழுதுகிறேன். -7x, அடுத்து y எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. -7y. இப்போ அடுத்து என்ன பண்ணலான்னா, இதில் பொதுவாக இருக்கிற எண்களை ஃபேக்டர் பண்ணி, அதாவது காரணிப்படுத்தி பிரித்து எழுதலாம். இப்போ இதில் 9 பொதுவாக இருக்குது. அப்போ 9 வெளியே எடுத்து எழுதுறேன். -9 வெளியே எடுத்துடலாம். -9 பொதுவாக இருக்குது. அப்போது a plus b plus c. அடுத்தது இதில் -7 பொதுவாக இருக்குது. அதை வெளியில் எடுத்துட்டா x plus y. இதை வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த 7 இந்த ரெண்டுத்து கூடயும் பெருக்குனீங்கன்னா 7x 7y கிடச்சிடும். அதே மாதிரி இங்கே இருக்கிற 9 இது மூணுத்து கூடயும் பெருக்குனீங்கன்னா 9a 9b 9c கிடச்சிடும். சரி, இப்போது இது ரொம்பவே சுலபமாயிடுச்சு. இப்போ இது சிம்பிள் ஆயிடுச்சு. மேலே இருக்கிற ரெண்டு ஈக்குவேஷனையும் வச்சு இதோட மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலே a plus b plus சிக்கு -1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இதுக்கு பதிலாக -1 அப்படின்னு எழுதிடலாம். அடுத்து என்ன இருக்குது? இப்போது அடுத்தது x plus yக்கு 7 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. x plus ஒய்யோட மதிப்பு 7. 7 இங்கே போட்டுடலாம். இப்போ இங்கே என்ன இருக்குது? -9 ப்ராக்கெட்டில் பெருக்கல் -1 -1. அடுத்தது -7 பெருக்கல் ப்ராக்கெட்டில் 7. இப்போ இதை மல்டிப்ளை பண்ணுங்களேன். -1 பெருக்கல் -9 அப்படிங்கிறது +9. ஆக இது 9 ஆயிடும். -7 × 7 49. 49. 9 மைனஸ் 49 அப்படிங்கிறது என்ன? 9 மைனஸ் 49னா -40. இதுதான் நம்மளோட ஆன்சர்.